மசால் சுண்டல் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சுண்டலாக வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இது ஒரு 10 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா குழையவே விட்டு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு பல், இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை கடாயில் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன், சாம்பார் தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். இதை நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்ச சுண்டல் சேர்த்துக்குங்க. சுண்டலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு கொதி வரணும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி புதினா, 3 பச்சை மிளகாய், ஒரு பிஞ்ச் ஜீரகம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்துச்சுங்க. ஒரு மல்லித்தழை தூவி விட்டுக்கலாம். சூப்பரான மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம், கேரட், கார்ன்ஃப்ளாக்ஸ், மல்லித்தழை. ஒரு சூப்பரான மசால் சுண்டல் ரெடியாச்சு. இது நாங்கள் ஒரு கடையில் சாப்பிட்டு பார்த்தோம். அந்த டேஸ்ட்டு கேட்டு தான் நாங்கள் வந்து இது செஞ்சுருக்கோம். வீட்டிலே செஞ்சு ட்ரை பண்ணலான்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மசாலா சுண்டல் வந்து வீடே நல்லா மணக்குது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.